ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 45. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் திருச்செந்தூர். கன்றில் உருமானை வென்ற விழியாளே கஞ்சமுகை மேவும் முலையாளே. கங்குல் செறிகேச மங்குல் குழையாமைக் கந்தர்மலர் சூடும் அதனாலே. நன்று பொருள்தீர வென்று விலைபேசி நம்பவிடு மாதருட னாடி. நஞ்சுபுசித் தேரை அங்கம் அதுவாக நைந்துவிடு வேனை அருள்பாராய். குன்றி மணிபோல் வசெங்கண் வரிபோகி கொண்ட படம்வீசும் மணிக்கூர்வாய். கொண்ட மயிலேறி அன்று அசுரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல் கமழ்பூக தெங்கு திரள்சோலை வண்டு படுவாவி புடைசூழ. மந்தி நடமாடும் செந்தில்நகர் மேவு மைந்த அமரேசர் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் பல திருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.